மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயம்ல உங்கள் நலன் சம்பந்தமான விஷயங்களை பேசி வருகிறேன். மாயன் மயம்னா நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, அது ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வந்தார்கள், சுவாமி நாங்கள் உயர்ந்த செல்வ செழிப்போடு காரு வண்டி வாகனத்தோடு நிம்மதியாக வாழ்ந்தோம். எங்களோட வீடு பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சமாக இருக்கும். வருவதும் போவதும் 1000 பேர் வந்து சென்று கொண்டிருந்த இடம் இன்று பாழடைந்து போயிருக்கின்றது. பயமாக இருக்கிறது, அச்சமாக இருக்கின்றது. எங்கள் வீடு இந்த நிலையை அடைந்து விட்டதே என்று எங்களுக்கு கவலையமாக இருக்கின்றது. யார் யாரிடமோ சென்றாலும் செய்வினை வைத்திருப்பார்கள், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கின்றார்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து வந்துள்ளேன், கொஞ்சம் சோழி பிரசன்னம் பார்த்து சொல்லும் என்று கூறிய பொழுது நான் சொன்னேன், அது அப்புறம் இருக்கட்டுமா, நான் சொல்வதை செய்யுங்கள். உங்கள் வீட்டிலே இறைவன் சார்ந்த விக்கிரகமோ படமோ இருக்கிறதா? இருக்குது சாமி. அதை வணங்குகின்றீர்களா? எப்போதாவது வணங்குவோம், நான் சொல்வதை செய்யுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இப்போ ஆரம்பிங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி அதோடு குங்கிலியம் கலந்து அந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீடு முழுவதும் காட்டி வாருங்கள். எந்த செய்வினை இருந்தாலும் அது மண்ணில் புதைக்கப்பட்டாலும் எங்கு மறைக்கப்பட்டாலும் அதனுடைய சக்தி பலம் இழந்து போய்விடும். சாம்பிராணிக்கு அவ்வளவு சிறப்புங்க, சாம்பிராணிக்கு அவ்வளவு சிறப்பு. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். வறுமையில், அதாவது நமக்கெல்லாம் தெரியும் திருக்கடையூர் அபிராமி பட்டர் நடமாடிய புண்ணிய பூமி, அபிராமி அந்தாதியை தந்த அற்புதமான ஒரு மகான் வாழ்ந்த பூமி. அபிராமி பட்டருக்கு மட்டுமல்ல திருக்கடையூர் பெரும். அங்கு கலையநாயனார் என்று ஒரு அற்புதமான மனிதன். அவர் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் தூபம் போடுதல், சாம்பிராணியையும் குங்கிலியத்தையும் கலந்து அந்த சாம்பிராணி புகையை அந்த ஆலயம் முழுவதும் காட்டி வருவார். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பணி, அப்படிப்பட்ட ஒரு பணி, அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம். சிவ தொண்டிலே தன்னை மூழ்கி இருந்தார். சூழ்நிலையை இறைவன் பார்த்தான். இவர் பெருமையை உலகறிப்பதற்கு தன்னை சோதனைகளை தருகின்றார். நாம் சோதனைகளுக்கு வந்து கலங்கி போறோம், கண்ணீர் சிந்துகின்றோம். அம்மா சமயபுரத்தாரே, உனக்கு கண் இருக்கின்றதா என்று கேட்கின்றோம். 1000 கண்ணுடைய அந்த அன்னையை பார்த்து கேட்கின்ற கேள்வியா?
அதாவது தொடர்ந்து இறைபணி, தன்னுடைய சிந்தை முழுவதுமே இறைவனுக்கு அந்த தூபம் காட்டுகின்ற. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கோல், அதனுடைய நுனியில் ஒரு பாத்திரம், அதில் சாம்பிராணி கங்கு, அந்த சாம்பிராணியோடு ஒரு விசிறி கொண்டு விசிறி வருவதை பார்க்கின்றோம். எத்தனை பார்ப்பது உற்று நோக்குகின்றோம். எவ்வளவு ஒரு அற்புதமான பணி. அப்படிப்பட்டவர் அவர் அந்த கலையநாயனார் அந்த இறைவனுக்கு அந்த திருக்கடையூரில் இருக்கின்ற அமிர்தகடேஸ்வரர் என் அன்னை அபிராமிக்கு தொடர்ந்து தூபத்தை காட்டி வருகின்றார். ஒரு காலகட்டத்தில் இறைவன் அவரை நிலையை உயர்த்த எண்ணுகின்றார். சோதிக்க விரும்பவில்லை, தப்பாக எண்ண வேண்டாம். அவர் நிலையை உயர்த்தி உலகம் வியக்கின்ற நிலையை கொண்டு வர விரும்புகின்றார். அந்த சூழ்நிலை காரணமாக தன்னுடைய இடம், பொருள், நிலம் அத்தனையும் விற்று குங்கிலியம் வாங்கி சாம்பிராணி வாங்கி புகை போட்டு எல்லாம் இழந்து விடுகின்றார். வறுமை தாண்டவம் ஆடுகின்றார். மனைவி அருகே வருகின்றார். சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகின்றது, பசிக்கின்றது. நாம் பொறுத்து கொள்ளலாம், நம் பிள்ளை இந்தார்கள் என்று கடைசியாக இருப்பது இந்த தாலி ஒண்ணுதாங்க. இதை வைத்தாவது ஏதாவது நெல்மணி வாங்கிட்டு வாங்க, குத்தி அரிசியாக்கி உணவாக்கி உயிர் பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூறிய பொழுது குங்கிலிய கலைஞர் எடுத்து வருகின்றார். அங்குதான் விதி விளையாடுகின்றது, அங்குதான் ஈசன் விளையாடுகின்றார். ஒரு வண்டி நிறைய அந்த குங்கிலியம் என்று சொல்லக்கூடிய சாம்பிராணி மூட்டைகளோடு ஒரு வருவதை பார்க்கின்றார். அற்புதமான சாம்பிராணி வண்டி வரும் முன்னே அந்த வாசனை ஊரையே தூக்குகின்றது. அடடா, பொன்னில்லையே, பணம் இல்லையே என்று கலைஞர் நேரம் அந்த கடைக்காரர்கிட்ட போறார். வண்டி ஓட்டியிடம் சொல்லி, ஐயா கொடுப்பதற்கு எதுவும் இல்லை, இந்த ஆலயத்தில் நான் பணி செய்கின்றேன், இதோ என் மனைவியின் தாலி, இதை இந்த பொண்ணை வைத்துக் கொண்டு இதை தர முடியுமா என்று போது அவர் சந்தோஷமாக கொடுக்கிறார். அவர் வியாபாரி தானே. அத்தனை மூட்டைகளையும் அங்கே பத்திரமாக வைத்து அந்த பரவாயில்லை, இன்னும் கொஞ்சம் காலம் நாம் ஈசனுக்கு தொண்டு செல்ல இருக்கின்ற பொழுது வருகின்ற வறுமை பசி தாங்களை குழந்தை அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது என்று அழுகின்றார். தாயோ கலங்கி போகின்றார். தன் பசி பொருட்டு பிள்ளையின் பசி பொருட்டு என்ன செய்வது, கணவனை நம்பி தாலியையும் கழட்டி கொடுத்து விட்டோம் என்று அவர் கலங்கி நின்று விண்ணை பார்க்கின்றார். அங்கே பார்த்தா தெரியுது, அந்த வீடோ ஓடில் வீடு, அந்த ஓடில் வீடு ஓட்டை வீடாக இருக்கின்றது. இந்த ஓட்டின் வீட்டின் வழியாக பார்த்தா திருக்கடையூருடைய கோபுரம் தெரிகின்றது. ஈசனே தாயுமானவா, எங்களை காப்பாற்ற மாற்றையா என்று அவர் கலங்கி இருக்கின்ற பொழுது ஈசன் வருகின்றான். பசி பசி என்று அழுகிற போது அந்த பரமனின் காதை அடைகின்றது. வீட்டிலே பொன்னையும் பொருளையும் நெல்மணியில் குவித்து விடுகின்றான். குங்கிலிய கலையனாரின் கனவிலே தோன்றி அவர் அயர்ந்து படுத்திருக்கார். பசியின் காரணமாக, மூட்டையை இறக்கி வைத்த சோர்வின் காரணமாக. கலையனாரை எந்திரியுங்கள், கலையனாரை எந்திரியுங்கள், கொஞ்சம் பசிக்குதுல போய் வீட்டில் போய் சாப்பிட்டு வாங்களே என்று சொல்றார். அவர் அந்த உணவருந்த வந்து பக்கம் வீட்டின் நிலையை பார்க்கின்றார்.
வியந்து போகின்றார் ஈசனின் கருணை. அதனாலதான் அவருக்கு கலய நாயனார், குங்கிலிய கலய நாயனார் என்ன பார்த்தீங்களா? ஈசனை மட்டுமல்ல இறையருளை தரக்கூடியது இந்த சாம்பிராணி புகை. சாம்பிராணி புகையுடைய வாசம். சாம்பிராணியை நம் வீட்டிலே நாம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலோ அல்லது செவ்வாய் வெள்ளியிலோ வீடு முழுவதும் காட்டுங்கள். தீய சக்திகள் விலகி போகும், கண் திருஷ்டி மறைந்து போகும், எந்த செய்வினையும் நீங்கிவிடும். எளிமையாக இருந்தாலும் கூட ஒரு மனிதனை இறைவனை நோக்கி நகர வைத்தது, இறைவனை மனிதன் நோக்கி நகர வைத்தது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்வதற்கான அருமையான சந்தர்ப்பம். நம்முடைய வீடுகளில் எதை இழந்தாலும் சரி, இழந்ததை திரும்ப தருவதோடு கண் திருஷ்டி, சொல் திருஷ்டி என்று அத்தனை திருஷ்டிகளையும் நீக்குகின்ற ஒரு அற்புதமான சக்தி இந்த புகைக்கு உண்டு. அதுதான் சாம்பிராணி புகை. நம்ம வீடுகளில் ஒவ்வொரு செவ்வாயும் ராகு காலத்திலும் வெள்ளிக்கிழமைகளையும் முக்கியமான திருவிழா காலங்களில் நம் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை பருவமாகி நம்முடைய துன்பமும் துயரமும் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும்.